இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசியில் பிறந்தவங்க அப்படின்னாவே பேச்சு திறன் அதிகமாக உள்ள ராசி. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. காதல் கிரகம் காதல் கிரகம் என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க, இனிமையாக பேசக்கூடியவங்க அப்படின்லாம் அந்த துளாராசி என்பவர்களை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பேச்சில் கூட ஆணித்தனமாக பேசக்கூடியவங்க, வியாபார நோக்கோடு பேசக்கூடியவங்க, பேசும்போதே ரொம்ப ஒரு ஏற்ற இறக்கத்தோடு பேசக்கூடியவங்க, மற்றவங்களுடைய அந்த மனதை மயக்கிற மாதிரி பேசக்கூடியவங்க அப்படின்லாம் இந்த துளாராசி என்பவர்களை சொல்லலாம். யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்லாம் போக மாட்டாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசக்கூடியவங்க. குடும்பத்தை விட்டு மற்றவங்க விவகாரங்களில் அதிகம் வந்து இந்த துளாராசி என்பவர்கள் தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நன் நபர்கள் இருப்பாங்க. கூட்டு குடும்பமாக வாழ்வாங்க. நிறைய நபர்கள், அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து வாழக்கூடிய கூட்டு குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய அன்பு ஆதரவெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். உயர் பதவியெல்லாம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு குணவான்கள், மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ள ஒரு ராசி. அதே மாதிரி தெய்வ வழிபாடு நிறைந்த ஒரு ராசி அப்படின்லாம் இவங்களை சொல்லலாம். ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடு உள்ள ஒரு ராசியாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறத அறிந்து பேசக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் சுப பார்வையால் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால, ஆளும் கிரகம் சுக்கிரன் என்பதனால பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையாக ஒரு கனிவோடு பேசக்கூடியவங்களா இந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையுமே எடுத்தவங்க கவுத்தோன்னு இறங்க மாட்டாங்க. அலசி ஆராய்வாங்க. என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இறங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னுடைய சுய கௌரவத்திற்கு எந்த ஒரு இடர்பாடும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க இருக்கிற இடமாகட்டும், வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு நீட்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், நம்மளும் நீட்டாக தான் உடை அணிஞ்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த துலா ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள், குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போகிறாங்க, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களும், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதமும் இந்த துலா ராசியில் அடங்கும். இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ராசியிலேயே இருக்கிறார். புதன் வக்ரகம் அடைந்திருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும், பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகத்துல இருக்கிறார். தொழில் ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நம்மளுடைய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய சட்ட திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாக மெயின்டைன் பண்ணுவீங்க. நீதி நேர்மையை கரெக்டாக கொண்டுட்டு கொண்டுட்டு போவீங்க. நியாயத்துக்காக அதிகம் வந்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க தான் அந்த துளாராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல நல்ல சம்பவங்கள் இந்த மார்கழி மாதத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு நடக்கும். மனதில் இருந்த அந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய மனோபலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெளிவான சிந்தனையோடு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வள வருவீங்க. இதுலேயுமே ஒரு ஈடுபாடோடு இறங்கி செய்வீங்க. அது ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மார்கழி மாதம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சி எல்லாமே ரொம்ப சாதகமாக அமையும். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவங்க மூலிமா நிறைய சாதகமான பலன்கள் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்காக கொஞ்சம் அதிக செலவு செய்வீங்க இந்த காலகட்டத்தில். அதனால் ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். அதெல்லாம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். போட்டிகள் கொஞ்சம் குறைவு. பழைய இதை கம்பேர் பண்ணும்போது எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறைவு. இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் ஓரளவுக்கு வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி, சந்தோஷம் தர மாதிரி, உற்சாகம் தர மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க பற்றி ஒரு கவலை இனி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு நம்ம என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மனக்கவலையில் இருந்தவங்களுக்குலாம் அந்த மனக்கவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உறவினர்கள் மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அவங்களும் இந்த காலகட்டத்தில் ஒரு சில இடத்துல இந்த துளாராசி என்பவர்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
இந்த துளாராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சக்ஸஸாக முடிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வியில் நீங்கள் என்னதை நினச்சி படிச்சிங்களோ அதை நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் எஃபெக்டை போடுங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மனம் தளராது ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காக வெற்றி காத்துட்ருக்கு. மனம் தளராமல் போராடுங்க, போராட்டத்துக்கு நல்ல ஒரு வெற்றி காத்துட்ருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க. விளையாட்டில் ஒரு முறை தோத்துட்டோம் அப்படின்னா அடுத்த முறையும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் இருக்குது. சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், தாமதம் இதெல்லாம் கொஞ்சம் வரும். ஆனால் போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அந்த மார்கழி மாதம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த தோய்வு நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு சுறுசுறுப்பாக, நல்ல ஒரு விறுவிறுப்பாக வருகின்ற நாட்களில் வியாபாரம் செய்வீங்க. நல்ல ஒரு வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட பழைய கடனெல்லாம் ஒரு அளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வாழ போகிறீங்க. தொழில் தொடர்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், கவனமாக செயல்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணியில் சின்ன சின்ன கஷ்டங்கள், தடைகள், இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் வரும். போராடினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றியை எதிர்பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு இல்லாமல் உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் மனம் விட்டு இந்த காலகட்டத்தில் பேசுறது ரொம்பவும் நல்லது. எடுக்கிற முடிவை கூட ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. ஒருத்தர் ஒரு மாதிரி முடிவும் மற்றவங்க வேறு மாதிரி முடிவும் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையை தராது. ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து எடுக்கிற முடிவுகள் ஓரளவுக்கு நன்மையாகவும் சாதகமாகவும் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு கணவன் மனைவி இருவரும் கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெரியவங்கக்கிட்டையும் கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் எடுத்தம் கவுத்தன்னு இறங்க வேண்டாம். பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுடைய குழந்தைகளுக்கு கொஞ்சம் வரலாம். கவனமாக செயல்படுறது நல்லது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தவங்களுடைய செய்கைகளுக்கு, அடுத்தவங்க செஞ்ச பிரச்சனைக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் போராடுவீங்க. அந்த காரியம் ஓரளவுக்கு சக்ஸஸாக முடியும். இருந்தாலும் அடுத்தவங்களுக்காக கொஞ்சம் போராடுறதுனால சின்ன சின்ன வாக்குவாதங்கள், நிறைய பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் மனம் மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல சம்பவம் நடக்கும். நிறைய தடைகள் வரும். மற்றவங்க விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தலையிடுறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். மனதுக்குள்ளே ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு குழப்பம் இது வந்து அப்பப்போ இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மனம் வந்து ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது அப்படின்னா ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. மனம் வந்து கொஞ்சம் தெளிவு பெறும். எடுக்கிற காரியம் எல்லாமே கொஞ்சம் தடையாகவும் பிரச்சனையாகவும் இருக்குது அப்படின்னா மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் முடிந்த அளவுக்கு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும். மனம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்போது எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். கோர்ட்டு வழக்கு ச சட்ட சம்மந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். விசாகம் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப அமோகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் டக்குன்னு முடிவெடுக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக முடிவெடுக்கிறது நல்லது. எடுத்தம் கவுத்தன்னு இறங்குற காரியம் ஒரு சில இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு எடுத்தம் கவுத்தன்னு இறங்காமல் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு அனுகூலமாக அமையும். மனதில் இருக்கிற கவலை, குழப்பம் இதெல்லாமே கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோட துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுமையாக.